இன்றைய வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்கிறார். பிரியமானவர்களே, என் மகனே, மகளே, நீ எந்த ஒரு சிறு காரியத்தை குறித்தும் பயப்படுகிறாய், கலங்குகிறாய், நான் தான் உன்னோடு கூட இருக்கிறேனே, பயப்படாதே, நான் உன் தேவனா இருக்கிறேனே, உன்னை நான் என் இரத்தத்தால கழுவி என்னுடைய பிள்ளையாய் வைத்திருக்கும் போது சின்ன சின்ன காரியங்களுக்கும் கூட நீ பயப்படுகிறாயே, நான் உன்னோடு கூட தானே இருக்கிறேன் என்று உனக்கு நம்பிக்கை இல்லையோ? நீ பயப்படாதே, என் கரம் நீதியின் கரம், என் கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து அநேக நாட்களாய் பயந்து கொண்டிருக்கிறாயோ? பயப்படாதே, நான் உனக்கு அற்புதம் செய்வேன், நீ என்னை மகிமைப்படுத்து என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களோ கலங்காதீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு பலனை தருவார், திடமான இருதயத்தை தருவார். பயப்படுகிற இருதயத்தை எடுத்து போட்டு தைரியமான இருதயத்தை தந்து நீங்க வேண்டிக் கொண்ட காரியத்திலே அற்புதத்தை செய்து கர்த்தர் உங்களை நிச்சயமாய் சாட்சியாய் நிறுத்துவார். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன் ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆனாலும் சரியப்பா, எந்த ஒரு காரியத்தை நிமித்தம் பிள்ளைகள் கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ சுவாமி ஆண்டவரே, அவர்களை நீங்க பலப்படுத்துங்கப்பா. திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி இந்த பிள்ளைகளை பலப்படுத்தி ஆண்டவரே, உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் இந்த பிள்ளைகளை தாங்குங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை கொடுத்து நடத்துங்கப்பா. இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவர் அவர்களை சோர்ந்து போகாதபடி ஆண்டவர் அவர்களை ஸ்திரப்படுத்துங்க, அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் அவர்களை தாங்கி பிடித்து நடத்தட்டும் ஆண்டவரே. அற்புதங்களின் தேவன் நீங்க அவர்களோடு கூட நீங்க பேசி ஆண்டவரே, அவர்களை உம்முடைய பலத்தினால் நீங்க இடைக்கட்டுங்க ஆண்டவரே. எந்த ஒரு காரியத்தை குறித்து அவர்கள் கலங்கி திகைத்து நின்று கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஆண்டவரே, அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அவர்கள் பலவீனங்களானாலும் சரி ஆண்டவரே, எந்த ஒரு சூழ்நிலைகள் ஆனாலும் சரி, ஒருவேளை வெளியே சொல்ல முடியாத காரியத்தின் நிமித்தம் இருதயம் கலங்கி நொறுங்கி பயந்து கொண்டிருக்கலாம். எத்தனை நாட்கள் வாழப்போகிறோம், எப்படி நம்முடைய குடும்பம் நடத்தப்பட போகிறது என்று சொல்லி பயந்து கொண்டு இருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே, எந்த காரியமானாலும் என் தேவன் ஆண்டவரே நீங்க அறிந்திருக்கிறீங்க, அவர்களுடைய உள்ளங்களை அறிந்திருக்கிறீங்க ஏசப்பா, அவர்களுடைய பாரங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்க ஏசப்பா. நீங்க ஆண்டவரே எந்த வேலையில கூட பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன்னு நீங்க அவர்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களை ஆண்டவரே ஆற்றி தேற்றி பலப்படுத்துங்க. உம்முடைய வார்த்தைகளினால் ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே, சாட்சியாய் நிறுத்துங்க ஆண்டவரே.
அப்படியாக அந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. உம்முடைய கரத்துக்குள்ள அத்தனை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தி உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக நிறுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.